ஹாய் மக்களே, welcome to Finance Buddy. இந்த video நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பேட் லோன் செக்யூரிட்டிசேஷன். அதாவது பேங்க்காரங்க நிறைய பேத்துக்கு லோன் தராங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இஎம்ஐ கரெக்டா கட்டுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த இஎம்ஐ கரெக்டா கட்ட மாட்டாங்க. ஸோ அந்த டயத்துல பேங்க்காரங்க இதை எப்படி சமாளிப்பாங்க தெரியுமா? அதுக்கு தான் யூஸ் பண்றாங்க பேட் லோன் செக்யூரிட்டிசேஷன் அப்படிங்கிற ஒரு மெத்தட். ஸோ அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ஸோ அது மூலமா நமக்கு என்ன பெனிஃபிட், ஸோ நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோல நான் தெளிவா சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் ஃபுல்லா பாருங்க, ஓகேவா? ஸோ முதல்ல பேட் லோன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. பேட் லோன்னா இப்போ ஒருத்தர் பேங்க்ல போய் லோன் வாங்குறாரு, ஓகேவா? ஸோ ஒருத்தர் பேங்க்ல லோன் ஒரு 10 லட்ச ரூபா வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். அதை ஒரு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி இஎம்ஐ மாசம் மாசம் கட்டிக்கிட்டே வர்றாரு. பட் அந்த இஎம்ஐயை கொஞ்ச நாள் கட்டாம விட்டுறாரு. பேங்க் அவங்களுக்கு வார்னிங் தரும், ஓகேவா? ஸோ வார்னிங் தந்தும் அவர் கட்டல அப்படின்னா, ஸோ அந்த லோன் பாத்தீங்கன்னா வந்து பேங்க்ல பேட் லோன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆயிரும், ஓகேவா? அந்த பேட் லோனை பேங்க்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பேட் லோன்னா என்பிஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ஓகேவா? ஸோ நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படிங்கிறது பேட் லோன், ஓகேவா? இந்த நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து யாராவது லோன் சரியா கட்டல அப்படின்னா, ஸோ இந்த நேம்ல வந்து அந்த பேட் லோன் எல்லாமே கன்வெர்ட் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த நான் பெர்ஃபார்மிங் அசெட் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவுல போன வருஷம் எவ்வளவு டச் ஆச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபா, 10 லட்சம் கோடி ரூபா என்பிஏ அமௌண்டா போன வருஷம் டச் பண்ணிருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து இஎம்ஐ சரியா கட்டல. ஸோ இந்த லாஸ் எல்லாம் பேங்க்காரங்க எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியுமா? இவ்வளவு லாஸ் ஆகுது, 10 லட்சம் கோடி மட்டும் போன வருஷம் இந்தியாவில் நடந்திருக்குன்னா இதை எப்படி பேங்க்காரங்க சமாளிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்கன்னா, அதுக்குதான் ஒரு வழி யூஸ் பண்றாங்க, பேட் லோன் செக்யூரிட்டிசேஷன். செக்யூரிட்டிசேஷன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? செக்யூரிட்டிசேஷன்னா பேங்க்காரங்க அவங்களோட பேங்க்ல இருக்க எல்லா பேட் லோனையும் பஞ்ச் பண்ணி ஒரு பண்டில் மாதிரி கட்டிடுவாங்க, ஒரு மூட்டை மாதிரி கட்டி தனியா ஒதுக்கிடுவாங்க. அத ஒரு பினான்சியல் ப்ராடக்ட் மாதிரி சேல் பண்ண பிளான் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ பினான்சியல் ப்ராடக்ட் மாதிரி சேல் பண்ணும்போது இந்த சேல் பண்ற ப்ராடக்டை யார் வாங்குவாங்க அப்படின்னா, பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் பெரிய பெரிய கம்பெனி, அதாவது ஏஆர்சி மாதிரி கம்பெனி, அதாவது அசெட் ரீகன்சன்ட்ரேஷன் கம்பெனியும் இன்வெஸ்டரும் வந்து இந்த பினான்சியல் ப்ராடக்டை வாங்குவாங்க, ஓகேவா? இந்த பேட் லோன் எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. ஸோ இது மூலமா பேங்க்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம போயிடும். ஏன்னா அந்த லோன் எல்லாத்தையும் இன்னொருத்தவங்களுக்கு மாத்தி விட்டுறாங்க, ஓகேவா? இதை சிம்பிளா சொல்லணும்னா நம்ம கிட்ட இருக்க பிரச்சனையை இன்னொருத்த மண்டையில கட்டி விடுறது, ஓகேவா? சோ அந்த டோட்டல் மெத்தட்ல பேங்க்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தனியா விலைக்குவாங்க. சோ இன்வெஸ்டர் இதை வாங்குறாங்களே, அப்ப அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அங்கேயும் ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு, ஓகேவா? சோ இன்வெஸ்டர் வாங்குறாங்க, பட் அதை சரியா அவங்க பிளான் பண்ணல அப்படின்னா டோட்டல் லாஸ், ஓகேவா? ஆனா அவங்க கரெக்டா இதை ஃபாலோ பண்ணி பிளான் பண்ணி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ ஹை ரிஸ்கோட சேர்த்து பெரிய ரிவார்டு அவங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்ப ரிஸ்க் அதிகமா எடுக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரிவார்டும் கிடைக்கும். இப்ப பேங்க்ல வந்து டோட்டலா கட்டி ரெக்கவர் பண்ண பிளான் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ டோட்டல் லோனையும் ரெக்கவர் பண்ண பிளான் பண்ணுவாங்க. அப்படி ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ப்ராப்பர்ட்டி கொலட்ரல் இல்லாட்டினா வந்து இன்ட்ரெஸ்டையாவது கலெக்ட் பண்ண பிளான் பண்ணுவாங்க இன்வெஸ்டர், ஓகேவா? ஸோ இது மூலமா அவங்க வந்து கம்மியான பட்ஜெட்ல, அதாவது லோன், அந்த லோனை அதிக பணம் கொடுத்து வாங்காம ஸோ கம்மியான பட்ஜெட்லயே அந்த பேட் லோன் எல்லாத்தையும் வாங்க முடியும். ஓகேவா? ஸோ ரிஸ்க் எடுத்து அதிக ரிவார்டையும் அவங்களால கலெக்ட் பண்ண முடியும். ஸோ சம் ரிஸ்க் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா லாஸ் ஆயிரும். அதை சரியா மட்டும் இது பண்ணாம விட்டாங்க அப்படின்னா, ஸோ விற்காம விட்டாங்கன்னா டோட்டல் லாஸ் ஆயிரும். இது யார் யார் பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய பெரிய கம்பெனி தான் வந்து பெரிய பெரிய big institutes and hedge fund உள்ளவங்க மட்டும்தான் இந்த பேட் லோன் எல்லாத்தையுமே வாங்குவாங்க. ஓகேவா? அதாவது பேங்க்கும் இந்த இன்வெஸ்டருக்கும் இடையில இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஆர்பிஐ இதுக்கு எதுவும் சொல்லலையா அப்படின்னா ஆர்பிஐ சொல்றாங்க 2025 அது ஏப்ரல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா பெரிய பெரிய பேங்க் மட்டும் இல்லாம ஸ்மால் பினான்ஸ் பேங்கும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது பேட் செக்யூரிட்டி சேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் இந்த ரிஸ்க்ல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் பினான்ஸ் பேங்க்கும் ஆர்பிஐ வந்து ரெக்கமெண்ட் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களோட பேங்க்ல இருக்க இன்ஆக்டிவ் லோன் எல்லாத்தையும் பேட் லோன் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி பேங்கோட புக்ஸை கிளியரா வைங்க. ஸோ திரும்ப வந்து லோன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க பீப்புளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஸ்மால் பினான்ஸ் பேங்க்கும் அதனால இந்த செக்யூரிட்டிசேஷன் பிளான் வந்து ஆர்பிஐ வந்து அலோவ் பண்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த டாஸ்க்கை வச்சுதான் பேங்க்ல இருக்க எல்லா வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட், அது மட்டும் இல்லாம பேங்க் லோன் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி பேங்க் எந்த ஒரு லாஸுமே இல்லாம ரன் ஆயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மெத்தட்னால பீப்புள் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ பேங்க்ல போய் சம் நீங்க லோன் கேட்கும்போது சில நாள்லாம் லோன் கிடைக்காது. அதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இது மாதிரி பேங்க் லோன் இருக்கனாலதான் கிடைக்காம இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பேங்க் லோன் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கிளியர் ஆயிரும், பேங்கோட புக்கு இதாயிரும். ஸோ பேங்க்ல நிறைய பேத்துக்கு வந்து லோன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் காமனா வந்து எப்படி பேங்க் வந்து சர்க்கிள் ஆகுமோ அது பாத்தீங்கன்னா அது மாதிரி ரன் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகேவா? ஸோ அதனால பாத்தீங்கன்னா வந்து பேங்க் ஈஸியா அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. ஸோ அதுக்குதான் பெரிய ஒரு மெத்தடா செக்யூரிட்டிசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பேங்க் ஒரு பெஸ்ட் மேட்டர். ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை பேங்க் வந்து ஒரு தெளிவான மூவ் பண்ணி செக்யூரிட்டிசேஷன்ல இருந்து தன்னோட எல்லா பிரச்சனையுமே வந்து கிளியர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மெத்தட்ல தான் எல்லா பேங்குமே பாத்தீங்கன்னா தன்னோட லாஸை வந்து கியூர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இந்த வீடியோல இந்த டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ஃபினான்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல எக்கச்சக்கமான வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஃபினான்ஸை பத்தி டெய்லி நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுவோம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபினான்ஸ் டாபிக்ல வந்து பாக்குறேன். டாடா, பாய்.